இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஒன்று முதல் ஏழாம் வசனம் வரை. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்வதாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக. அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்வார்களாக. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண்பேன். இன்றைய நற்செய்தி பயத்திற்கான காரணம்.
நான் சிறுவனாய் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது எங்கள் பள்ளி வளாகத்திற்குள் மாணவர்களை துன்புறுத்தும் செயல்கள் அதிகப்படியாய் நடந்தேறிக் கொண்டிருக்கும். எங்களை துன்புறுத்தும் மூத்த மாணவர்களிடம் நாங்கள் எங்கள் பயத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் போது அவர்கள், நீ பயப்படுகிறாயா? என்னை பார்த்தால் உனக்கு பயமாயில்லையா? உன்னை காப்பாற்ற இங்கு யாருமில்லை என்று அச்சுறுத்துவது இன்னும் பயத்தை அதிகரிக்கும். பெரும்பாலான நேரங்களில் ஒரு நன்மையான விளைவுக்காகவே நான் பயப்பட்டேன். ஏற்கனவே இதுபோல அடி வாங்கிய அனுபவம் எனக்கு இருந்ததால் மறுபடியும் அந்த அனுபவம் வேண்டாம் என்று எண்ணினேன். நான் பயத்தால் பீடிக்கப்படும் போது என்ன செய்ய வேண்டும்? யாரை நம்ப வேண்டும்? நீங்கள் எட்டு வயது சிறுவனாய் இருக்கும் போது உங்களைக் காட்டிலும் வயதில் மூத்த, பெரிய மற்றும் வலிமையான ஒருவன் உங்களை துன்புறுத்தும் போது நீங்கள் பயத்தால் ஆட்கொள்ளப்படுவது என்பது இயல்பு. தாவீது போராட்டத்தை சந்தித்த போது அவன் அதை பயத்தோடு அணுகாமல் தைரியத்துடன் அணுகினான். அந்த போராட்டங்களை அவன் தனித்து சந்திக்கவில்லை என்பது அவனுக்கு தெரியும். அவன் எழுதும் போது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று எழுதுகிறான். ஒரு சிறுவனாய் தாவீதின் இந்த மன உறுதியை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நான் வளர்ந்து இயேசுவோடு நடக்கும் அனுபவத்தில் தேறிய பின்பு அவர் எல்லா பயங்களைக் காட்டிலும் பெரியவர் என்பதை புரிந்து கொண்டேன். நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நிஜமே. ஆகிலும் நாம் பயப்படத் தேவையில்லை. இந்த உலகத்தை படைத்த சிருஷ்டிகர் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு போதுமானவர்.